சரவணபவ.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அன்பார்ந்த ஆன்மீக பக்தர்களுக்கும் அடியார்களுக்கும் மற்றும் முருகன் மீது பக்தி கொண்ட முருக பக்தர்களுக்கும் நாம் முருகனை பற்றி பெருமையையும் அவருடைய புகழையும் அவர் கோயில் கொண்டுள்ள ஸ்தலங்களையும் பற்றி பதிவு செய்து வருகின்றோம். இப்பொழுது நாம் முருகன் அருள் எல்லோருக்கும் கிடைக்கவே ஒவ்வொரு ஸ்தலமாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அப்பன் முருகனின் சென்னிமலை என்ற ஸ்தலத்தை பற்றி நாம் இப்பொழுது பார்க்கலாம். நவ கோள்களில் செவ்வாய் ஆதிக்கம் அருளும் ஸ்தலமாக முருகன் இங்கு அருள்பாலிக்கின்றார். 9 கோள்களும் நம்மை ஆளுகின்றது என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. அந்த 9 கோள்களில் செவ்வாய் அம்சமாக முருகன் இந்த சென்னிமலையில் அருள்பாலிக்கின்றார். அதனால்தான் முருகனை பற்றி பாடியுள்ள ஒரு பாசரம், முருகனை நாம் சென்னிமலையில் அவரை சுற்றினாலே 9 கோள்களையும் நாம் வலம் வந்ததுக்காக இங்கு அமையப்பெற்றுள்ளது. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யுமெனை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசரு தாளும் சிலமும் சலங்கையும் தண்டையும் தோளும் சண்முகமும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே என்ற பாசரத்திற்கு ஏற்றாற்போல் இந்த ஸ்தலம் அமையப்பெற்றுள்ளது. நாம் இப்பொழுது ஸ்தல வரலாறை பற்றி பார்க்கலாம். சுமார் 3000 ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்த முருகன் கோயில் சென்னிமலை ஆகும். இந்த மலை ஈரோடு மாவட்டத்தில் அமைந்த முக்கியமான திருக்கோவிலில் ஒன்றாகும் சென்னிமலை முருகப்பெருமான் ஆலயம். அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற இந்த கோவில் சுமார் 3000 ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றது. இந்த ஆலயத்தின் சிறப்புகளை பற்றி நாம் அறிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு ஆலயத்தை பற்றியும் நாம் அறிந்து கொள்ளும் தன்மை நம்மிடம் இருக்கும்போது இதை பற்றியும் நாம் அறிந்து கொள்ளலாம். ஆனால் முருகன் ஸ்தலம் ஒன்றை சார்ந்து ஒன்று எங்குமே இருக்காது. ஒவ்வொரு ஆலயமும் தனிச்சிறப்போடு அமையப்பெற்றிருக்கும். இந்த ஆலயம் உருவான வரலாறை பற்றி பார்ப்போம். அனந்தன் என்ற நாகத்திற்கும் வாயுதேவனுக்கும் இடையே யார் பெரியவர் என்று கடும் போர் நடந்தது. அந்த நடந்த சண்டையில் மேருமலை உடைந்து பல பகுதிகளாக பிரிந்து பல இடங்களில் விழுந்தன. இதில் மலையின் சிகரப்பகுதி பூந்துறை என்ற இடத்தில் விழுந்தது. அந்த இடமே சென்னிமலையாகும். இந்த ஊருக்கு மிக அழகான பெயர்கள் உண்டு. சிரகிரி, புஷ்பகிரி, மகுடகிரி என்ற பெயர்களும் இந்த ஊருக்கு உண்டு முருகன் அருளால். இந்த மலையின் ஒரு பகுதியில் ஒரு காராம்பசு ஒன்று தினமும் பால் இறைவனுக்கு சொரிவதை கண்டு அந்த பசுவின் உரிமையாளர் பசு எந்த இடத்தில் சென்று பால் சொரிகிறது என்று தோண்டி பார்த்தார். அப்போது பூரண பொலிவுடன் முருகப்பெருமானின் சிலை கிடைத்தது. அந்த விக்கிரகத்தின் இடுப்பு வரை நல்ல வேலைப்பாடுகளுடன் முகம் அற்புத பொலிவுடனும் இருந்தது. ஆனால் இடுப்புக்கு கீழ் பாதம் வரை சரியான வேலைப்பாடுகள் இல்லாமல் கரடு முரடாக இருந்தது. அதை ஒரு குறையாக எண்ணி அந்த பாகத்தையும் சிறந்த சிற்பியை கொண்டு உளியால் சரி செய்தலாம் என்று எண்ணி அப்போது சரி செய்யும்போது சிலையிலிருந்து இரத்தம் கொட்டியதாகவும், இதனால் அதே நிலையில் சென்னிமலையில் அந்த சிலையை பிரதிஷ்டை செய்யப்பட்டதாகவும் ஸ்தல வரலாறுகள் கூறுகின்றன. மூலவரான சென்னிமலை ஆண்டவர் நடுநாயக மூர்த்தியாக ஆலயத்தில் வீற்றிருக்கிறார். இவர் நவ கிரகங்களில் செவ்வாய் அம்சமாக அமைந்துள்ளார் என்று சொல்லப்படுகின்றது. நாம் மூலவரை சுற்றி நவகிரகங்கள் மற்ற 8 கிரகங்களும் அழகிய தேவ கோஷ்டங்களுடன் அழகுற அமைந்து அருள்பாலிக்கின்றனர். ஆனால் இங்கு ஒரு விசேஷம் என்னவென்றால், இந்த மூலவரை நாம் வலம் வந்தாலே நவ கிரகங்களையும் வழிபட்ட பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுகின்றன. இந்த தலம் செவ்வாய் பரிகார சிறப்பு தலமாகவும் கொண்டாடப்படுகின்றது. நாம் பெரும்பாலும் செவ்வாய் ஸ்தலம் என்றாலே வைத்தீஸ்வரன் கோயில்தான் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். அது நவகிரக ஸ்தலங்களில் ஒன்றாக கூறப்படுகிறது. ஆனால் இங்கு மூலவரே செவ்வாய் அம்சமாக இருந்து அருள்பாலிக்கின்றார். மூலவர் தண்டாயுதபாணி கோலத்தில் அருள்பாலிக்கின்றார். சென்னிமலையில் மூலவருக்கு 6 கால பூஜை வேளையில் மட்டுமே அபிஷேகம் நடைபெறுகிறது. இதர நேரங்களில் உற்சவருக்கு அபிஷேகம் நடைபெறுகிறது.
வள்ளி தெய்வயானை தேவியர் இருவரும் ஒரே கல்லில் பிரபையுடன் வீற்றிருக்கும் தனி சன்னதி வேறெங்கும் காண கிடைக்காத அரிய வகை காட்சியாக அமையப்பெற்றுள்ளது சென்னிமலை. சென்னிமலை ஆண்டவரின் தினசரி அபிஷேகம் மற்றும் நைவேத்திய காரியங்களுக்கு கோவிலில் பராமரிக்கப்படும் வரும் இரண்டு அழகிய பொதிகாளைகள் மூலம் தினசரி மலை அடிவாரத்திலிருந்து திருமஞ்சனம் தீர்த்தம் கொண்டு வரப்பட்டு சென்னிமலையில் அமைந்துள்ள முருகன் சன்னதியை அடைய 1320 திருப்படிகள் கடந்து செல்ல வேண்டும் என்று இந்த ஸ்தலத்தில் குறிப்பிட்டுள்ளது. நாமும் அந்த படியில் பயணம் செய்தால் நமக்கும் தெரியும். அமாவாசை, சஷ்டி, கார்த்திகை நாட்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இக்கோவிலுக்கு வருகின்றனர். ஒவ்வொரு ஸ்தலத்திலும் முருகனுக்கு எப்படி கொண்டாடுவார்களோ அதே திருவிழாக்கள் தான் இந்த ஸ்தலத்திலும் கொண்டாடப்படுகிறது. இந்த ஆலயத்திற்கு மேலும் ஒரு பெருஞ்சிறப்பு உண்டு. அது முருகப்பெருமானுக்கு எல்லா ஆலயங்களிலும் ஒலிக்கப்படும் சஷ்டி கந்த சஷ்டி கவசம் பாடல் அரங்கேற்றிய ஸ்தலம் சென்னிமலையாகும். அதை இயற்றிய இடம் திருச்செந்தூர். ஆனால் இங்கு அரங்கேற்றியது சென்னிமலையில்தான். காங்கேயம் அருகே உள்ள மடவிளாகத்தை சேர்ந்த பாலதேவராய சுவாமிகள். இவர் மைசூரை சேர்ந்த தேவராச உடையாரின் காரியஸ்தர்களில் ஒருவரான இவர் சிறந்த முருக பக்தராவார். தான் இயற்றிய கந்த சஷ்டி கவச பாடலை திருச்செந்தூரில் கந்த சஷ்டி பெருவிழாவில் அப்பாடல் இயற்றப்பட்டது. அந்த பாடலை சென்னிமலை கோவில்தான் அரங்கேற்றம் செய்துள்ளார். பின்னாக்கு சித்தர் என்று சென்னிமலை முருகன் கோவிலில் 18 சித்தர்களில் ஒருவராக கருதப்படும் பின்னாக்கு சித்தர் என்பவருக்கு தனி சன்னதி உள்ளது. இந்த சித்தர் இங்குதான் சமாதி அடைந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. இவர் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு தன் நாக்கை பின்னுக்கு மடித்து அருள்வாக்கு கூறிய காரணத்தினால் இந்த பெயர் பெற்றதாகவும் பின்னாக்கு சித்தர் நாளடைவில் புண்ணாக்கு சித்தர் என்று அழைக்க பெற்றார். சத்திய ஞானியை குருவாக கொண்ட சரவண முனிவர் என்பவர் சிரகிரி வரலாற்றை எழுதியுள்ளார். அப்போது அவருக்கு முருகப்பெருமான் காட்சி அளித்ததாக கூறப்படுகிறது. இந்த முனிவரின் சமாதியும் மலையின் மேல் பகுதியில் இருக்கிறது. ஈரோட்டிலிருந்து சுமார் 27 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது சென்னிமலை. அங்கிருந்து நாம் பார்க்கும்போது சிவன்மலை தெரியும். சிவன்மலையில் இருந்து பார்க்கும்போது சென்னிமலை தெரியும். இது இரண்டு மலைகளும் முருகன் அருள்பாலித்து ஆட்சி செய்யும் மலையாக கூறப்படுகிறது. அப்பன் முருகன் இல்லாத இடமே கிடையாது. ஆனால் ஒவ்வொரு ஸ்தலத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அந்த சிறப்பில் நவகிரகங்கள் அருளாசி கிடைப்பதற்கு முருகனே இங்கு செவ்வாயாய் நின்று அவரை சுற்றி வலம் வந்தாலே நவகிரகங்கள் தோஷம் விலகும். மற்றும் நவ கிரகங்கள் முருகனின் அருளாசியுடன் அங்கு காட்சி அளிப்பதால் முருகனே சுற்றும்போது முருகனே முன்னின்றால் முடியாத காரியம் ஏதுமில்லை என்பதற்கேற்றாற்போல் முருகனே எங்கு சுற்றி வரும்போது நோய் நொடி பிணி நீங்கி ஆரோக்கியத்துடன் சிறப்புற்று வாழ எல்லா செல்வங்களும் நமக்கு கிடைக்கப் பெற்றாலும் ஆரோக்கியம் என்ற செல்வமே நாம் வாழும் காலத்திற்கு பெரிய செல்வமாக அமையப்படுகிறது. அதனால்தான் சொல்வார்கள், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொல்வார்கள். அதற்காகவே முருகன் ஒரு சித்த வைத்தியன், ஞான சொரூபி, இங்கு வாழ வைக்கும் தெய்வங்களில் மிக சிறப்புற்று விளங்குபவர். அதனால் அவர் இருக்கும் ஸ்தலத்தில் ஒவ்வொரு ஸ்தலத்திலும் ஒவ்வொரு சக்தியை அருள்பாலிக்கின்றார். அந்த சக்தி நமக்கு கிடைக்கும் பட்சத்தில் நாம் வாழ்வாங்கு வாழ்வலாம் என்று அப்பனின் முருகனின் பெருமையையும் அவர் புகழையும் ஒவ்வொரு ஸ்தலமாக பதிவு செய்து வருகிறோம். ஆன்மீக பக்தர்களுக்கும் அன்பார்ந்த நெஞ்சங்களுக்கும் அடியார்களுக்கும் மற்றும் மக்களுக்காகவும் இப்பதிவு சிறந்த பதிவாக இருக்கும் என்று நம்பி பதிவு செய்கின்றோம். நீங்களும் இதை பார்த்து மற்றவர்களுக்கும் பகிர்ந்து முருகனின் பெருமையும் புகழையும் சேர்ப்பதற்கு ஒரு சிறந்த சேவையாக இருக்கும் என்று நம்புகின்றோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, எங்களை மண்ணாளும் நாயகனுக்கு அரோகரா. ஓம் முருகா சரணம் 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 சரணமே. முருகனின் மகன் ரவி முருகன்.